Welcome to my channel Bhajanamirdham. இந்த Bhajanamirdham சேனலில் இன்று விநாயகர் குபேரன் கதையை பார்ப்போம். ஒரு காலத்தில் குபேரன், அதாவது செல்வத்தின் தேவர், மிகவும் அகந்தையுடன் இருந்தான். என்னிடம் உலகம் முழுவதும் செல்வம் இருக்கிறது, யாருக்கும் என்னை ஒப்பிட முடியாது என்று பெருமை கொண்டான். தன் செல்வத்தை காட்டுவதற்காக அவன் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் அழைத்து, உங்கள் மகன் விநாயகரை எனது அரண்மனைக்கு அனுப்புங்கள், நான் அவருக்கு ஒரு பெரிய விருந்து வைக்கிறேன் என்றான். அதை கேட்ட சிவபெருமான் சிரித்தார். விநாயகர் உண்ணும் பசிக்காரர் விநாயகர் உண்ணும் பசிக்காரர் அதை சமாளிக்க உனக்கு முடியுமா என்றார். ஆனால் குபேரன் பெருமைப்பட்டவனாக, என் செல்வத்தால் எல்லாமே சாத்தியம் என்று சொன்னான். விநாயகர் குபேரனின் அரண்மனைக்கு வந்தார். அங்கு சமைக்கப்பட்ட உணவுகளை வேகமாக சாப்பிடத் தொடங்கினார். சாப்பிட்டும் பசி குறையவில்லை. குபேரன் வைத்து இருந்த அரண்மனை முழுவதும் உள்ள உணவு முடிந்துவிட்டது. ஆனால் விநாயகரின் பசி இன்னும் தீரவில்லை. இறுதியில் அவர் குபேரனையே விழுங்க முயன்றார். அந்த நேரத்தில் குபேரன் பயந்து உடனே சிவபெருமானிடம் ஓடிச் சென்றான். அம்மானே, எனது செல்வத்தால் விநாயகரை திருப்திப்படுத்த முடியவில்லை, என்ன செய்வேன் என்று அழுதான். அதற்கு சிவபெருமான் கூறினார், குபேரா, உன் அகந்தை காரணமாக இதை சந்தித்தாய். விநாயகர் செல்வத்தால் அல்ல, பக்தியால் மட்டுமே திருப்தி அடைவார். செல்வம் போதாது, உண்மையான அன்பு வேண்டும் என்று. பின்னர் சிவபெருமான் குபேரனுக்கு ஒரு சிறிய அக்கறை அன்னம், அதாவது ஒரு கைப்பிடி அளவு அரிசி பக்தியுடன் கொடுத்து விநாயகரிடம் சமர்ப்பிக்கச் சொன்னார். குபேரன் அன்போடும் பக்தியோடும் அந்த சிறிய அன்னத்தை விநாயகருக்கு கொடுத்தவுடன் உடனே அவரின் பசி தீர்ந்தது. இந்த கதையின் பயன் என்னவென்றால், செல்வம் ஆடம்பரம் எதுவாக இருந்தாலும் இறைவனை அடைய அது போதாது. அன்பும் பக்தியும் மட்டுமே விநாயகரை, அதாவது இறைவனை மகிழ்விப்பவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நிறைய பஜன் பாடல்களை கற்றுக்க முடியும். வாங்க இப்போ பாடலாம்.
JaiGanesha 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 பாஹிமாம், JaiGanesha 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 பாஹிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம், JaiGanesha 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 பாஹிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம், சந்ததமுன் பாதமலர் தொழுது போற்றி பாடுவோம். சந்ததமுன் பாதமலர் தொழுது போற்றி பாடுவோம். கந்தனுக்கருள் முதல்வா கணபதியே வருகுவாய். கந்தனுக்கருள் முதல்வா கணபதியே வருகுவாய். சந்தமிகும் திருப்புகழை பண்ணிசைத்து பாடவே, சந்தமிகும் திருப்புகழை பண்ணிசைத்து பாடவே, சக்தி மைந்தனே வருவாய் வெற்றியாவும் தருகுவாய். சக்தி மைந்தனே வருவாய் வெற்றியாவும் தருகுவாய். JaiGanesha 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 பாஹிமாம்.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச
பாஹிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமா. ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமா. சந்ததமுன் பாதமலர் தொழுது போற்றி பாடுவோம். சந்ததமுன் பாதமலர் தொழுது போற்றி பாடுவோம். கந்தனுக்கருள் முதல்வா கணபதியே வருகுவாய். கந்தனுக்கருள் முதல்வா கணபதியே வருகுவாய். சந்தமிகும் திருப்புகழை பண்ணிசைத்து பாடவே, சந்தமிகும் திருப்புகழை பண்ணிசைத்து பாடவே, சக்தி மைந்தனே வருவாய் வெற்றியாவும் தருகுவாய். சக்தி மைந்தனே வருவாய் வெற்றியாவும் தருகுவாய். JaiGanesha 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 பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். JaiGanesha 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 பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். JaiGanesha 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 பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம்.
சந்ததமுன் பாதமலர் தொழுது போற்றி பாடுவோம். சந்ததமுன் பாதமலர் தொழுது போற்றி பாடுவோம். கந்தனுக்கருள் முதல்வா கணபதியே வருகுவார். கந்தனுக்கருள் முதல்வா கணபதியே வருகுவார். சந்தமிகும் திருப்புகழை பண்ணிசைத்து பாடவே, சந்தமிகும் திருப்புகழை பண்ணிசைத்து பாடவே,
சக்தி மைந்தனே வருவாய் வெற்றியாவும் தருகுவாய். சக்தி மைந்தனே வருவாய் வெற்றியாவும் தருகுவாய். JaiGanesha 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 பாகிமாம்.
ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம்.
ஜெய் கணேச பாகிமாம்.
ஸ்ரீ கணேச ரக்ஷமாம்.
ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம்.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச
பாகிமாம். ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பாடலில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.